நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின் வாரியம் 1.6 லட்சம் கோடி கடனுடன் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இதன் காரணமாக கடந்த 2022 மற்றும் 23இல் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் அடுத்து வரும் 4 ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் ஜூலை 1ஆம் தேதி மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி அடுத்த மாதம் 6% வரை மின் கட்டணம் உயர்வு இருக்கும் என்று தெரிகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2022 மற்றும் 23இல் மின் கட்டணம் உயர்த்தினாங்க. இந்நிலையில் அப்பொழுதே அடுத்த 4 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று அறிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில் வரக்கூடிய ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மின் கட்டணம் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.